சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவலில் ரகுராம் வந்து மாஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நான் எல்லாத்தையும் மறந்துட்டு தான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு வந்திருக்கேன்னு புவனேஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வாக்குறுதி கொடுத்ததுனால மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சுற்றி சுற்றி பேசுகிறாங்க. எனக்கு மாயாவை வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போகணும்னு ஆசை, அதுவும் என் அண்ணன் பையனுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா மாயாலேருந்து எல்லாரும் பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ரகுராம், நீ வாக்குறுதி கொடுத்தனா எப்போதும் வந்து மீற மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் எதுக்காக உனக்கு முதல் மரியாதையை விட்டு கொடுத்தேன், சிவராமனை காப்பாற்றினேன், எல்லாம் யோசிச்சுப்பாரு. நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்மலாம் எப்படி இருந்தோம்? உன் வீட்டுக்கு நான் வருவேன், என் வீட்டுக்கு நீ வருவ. எல்லாரும் வந்து சின்ன பசங்களாக இருக்கிறப்ப விளாண்டுக்கிட்டு ஒத்துமையாக தான் ரெண்டு குடும்பமும் இருந்துச்சு. இப்போ சண்டைக்காரங்களாக மாறிட்டோம். இந்த சுச்சுவேஷனை மாற்றி திருப்பியும் வந்து பழையபடி நீங்கள் சம்மந்திங்கிற முறையில் என் வீட்டுக்கு வரணும், நான் வந்து உங்கள் வீட்டுக்கு உரிமையாக வந்து வரணும். அப்படி இருக்கிறதுக்காக தான் நான் எல்லாத்தையும் வந்து சண்டையெல்லாம் மறந்துட்டு இந்த மாதிரி விஷயத்த வந்து கேட்குறேன். இது நம்ம தலைமுறைக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கும் வந்து ஒத்துமையை வந்து கொண்டு போகணுங்கிற ஒரே காரணம் தான். அதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொன்னோன்னே ரமணி பாட்டி வந்து யோசிக்கிறாங்க, இவ சொல்றது நல்லா தானே இருக்கு, இத்தனை நாளாக சண்டைங்கிற விஷயத்த மறந்துட்டு நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக ஆயிட்டோம்னா ரொம்ப நல்லா தானே இருக்கும் அப்படின்னு ரமணி பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரகுராம்கிட்ட வந்து பேசுறாங்க, இன்னும் நான் ஒரு நாள் அவகாசம் உனக்கு தரேன், நீ மாயா கிட்ட என்ன முடிவு கேட்கணுமோ அதெல்லாம் கேட்டு வச்சிரு. நீ எப்படி இருந்தாலும் எனக்கு ஆதரவாக தான் முடிவெடுப்பேன், நான் இன்னமும் நம்புறேன் ரகுராம், நீ தான் வாக்குறுதி கொடுத்தனா மாற்ற மாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போறாங்க. மாயாக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியல. சட்டுன்னு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. சீனு வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா அது, மாமா வந்து வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னா அதை நிறைவேற்றுவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்கன்னு ஒன்றும் தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. மாயா அவங்க கிட்ட வந்து பேசலான் இருக்கிறப்ப, சீனு இப்போதைக்கு என்கிட்ட பேச வேணாம், அப்புறமேட்டு போய்க்க, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் சரியா, நான் உன்ன மாதிரிலாம் கை கட்டிட்டுலாம் நிற்க மாட்டேன். பெரியப்பா வந்து என்கிட்ட பெர்மிஷன் கேட்டாங்கன்னா நிச்சயம் நான் ஒத்துக்க மாட்டேன் சரியா, நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் முடிவே பண்ணிட்டேன், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொன்னோன்னே சீனு மட்டும் சோகமாக வந்து போகிறாங்க. சரி மாயா எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப மாயா கேஷுவலாக வந்து மொட்டை மாடியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். அப்பன்னு பார்த்து பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, மாயாவை எப்படி சம்மதம் சொல்ல வைக்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து வராங்க. நம்ம சாரு எப்படி சம்மதம் சொல்ல வைக்கிறதான்னு தெரிலன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, அவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டானா சீனுவும் நானும் கல்யாணம் பண்ணுறதுல யாராலையும் எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது, அதுக்காவது இந்த விஷயத்த வந்து ஏதாவது யோசிங்களேன், எனக்கு ஐடியா வந்து தோணுது, அதுபடியே செய்றீங்களா? நீங்கள் ஜானகி கிட்ட பேசணும், நான் சொன்னாலாம் கேட்க மாட்டாங்களே அண்ணியெல்லாம், மாயாலாம் அந்த வீட்டுக்கெல்லாம் சத்தியமாக மருமகளாலாம் ஆக்க விட மாட்டாங்க, ரகுராம்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், எனக்கு இந்த சம்பந்தம் சுத்தமாக பிடிக்கலன்னு ஜானகி அம்மா சொல்லிட்டாங்கன்னா அவங்க பேச்சை மீறி எதுவுமே நடக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் ரகுராம் என்ன சொன்னாங்க, என்னால் கொடுக்க முடிஞ்சதை மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆரம்பத்திலே. அப்படியெல்லாம் பார்த்தா இந்த சம்பந்தம் நடக்காத மாதிரி தான் தெரியுது. என்ன சொல்ற, அப்பனா இந்த விஷயம் நடக்காதாங்கிற மாதிரி சாருமதி கிட்ட வந்து கேட்குறாங்க. பத்மாவும் பார்வதியும் கண்டிப்பாக நடக்கும், ரமணி பாட்டி மூலியமா வந்து ஜானகி கிட்ட வந்து பேசுங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு குடும்பமும் வந்து ஒன்று சேர்றதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். நீ இந்த சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன் ஜானகி, உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து இது எல்லாத்தையும் வந்து ஜானகி கிட்ட வந்து சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து நிற்கிறாங்க ரமணி பாட்டி கூட பத்மாவும் பார்வதியும். மாடியிலேருந்து மாயா வந்து இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அச்சோச்சோ, நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் இத்தனை நாள் சண்டை போட்டுட்டு இருக்கு, நம்மளை வச்சுதான் ஒத்துமையாக வந்து ரெண்டு குடும்பமும் வந்து பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு ஒன்று சேர போகிறாங்களா, என்னடா இது சத்திய சோதனையாக இருக்குது, என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. இருந்தாலும் ஏன் முடிவில் தான் தெளிவாக இருப்பேன், நிச்சயம் வந்து பிரபுவெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியவே முடியாது, எனக்கு கழுத்தில் தாலி கட்டணும்னா அது சீனு மட்டும்தான் கட்டணுங்கிற மாதிரி மாயா அதிரடியாக வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. மாயாட்ட வந்து என்ன சொன்னாங்க எது சொன்னாங்கன்னு தெரில, சின்னதாக சஸ்பென்ஸாக வச்சுருந்தாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரகுராம் வந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம புவனேஸ்வரி என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன முடிவு எடுத்திருக்க ரகுராம், நீ எனக்கு ஃபேவராக தான் முடிவு எடுத்திருப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. ஐயோ அண்ணன் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியலையே, மாயா எதுவும் குட்டி கலாட்டா பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நிச்சயம் அவன் பேச தான் செய்வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் தடுக்கணுங்கிற மாதிரி பத்மா பார்வதி சாருமதி மூணு பேரும் ரமணி பாட்டி நாலு பேரும் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நிச்சயம் நீ கேட்டிருந்தா அது எதுவாக இருந்தாலும் தருவேன், ஆனால் மாயாங்கிறவ இந்த வீட்டு விருந்தாளி, அவளை வச்சுட்டு என்னால் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்க முடியாது. இதுவே நீ மாயாக்கு பதிலாக தனலட்சுமி கேட்டிருந்தேன்னு வச்சுக்கேன், உடனே நான் சரின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா தனலட்சுமி என்னோட பொண்ணு, நான் சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் நீ கேட்டது கிஷோரோட பொண்ணு மாயாவை, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னேன். ஒரு பக்கம் புவனேஸ்வரி வந்து சந்தோஷமா வந்து சிரிக்கிறாங்க. நான் உன்கிட்ட சம்மந்தம் தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் தவிர உன் வீட்டு பொண்ணு தான் தேவை, அது தனலட்சுமியா இருந்தானே மாயாவா இருந்தானே அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னோன்னே எல்லாரும் பேரதிர்ச்சியா நிற்கிறாங்க. புவனேஸ்வரி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ரகுராம் நீ இப்படி தான் சொல்லுன்னு எனக்கு என்ன தெரியாதா, நான் உன்னை நேத்திலேருந்தா பார்த்துக்கிட்டு இருக்கேன், இருபது முப்பது வருஷமா உன்னை பற்றி எனக்கு தெரியும் இல்லை, அதனால தான் இப்படி கேட்டு இப்போ தனலட்சுமி என் வீட்டுக்கு மருமலாக ஆக போறாங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல.